Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்தெந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா தங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் மற்றும் எட்டாம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி நாலாம் இடத்துல வந்து இருக்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மார்பு பகுதி மற்றும் இதய பகுதியில பாத்தீங்கன்னா அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் இதயம் சம்பந்தமான தொந்தரவுகள் அதிக அளவு வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கொலஸ்ட்ரால் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைங்கிறதுனால பெரும்பாலும் ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது நுரையீரல் அலர்ஜிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் இந்த காலகட்டத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து குருவினுடைய அதிசார காலகட்டமான பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா கடக ராசியில வந்து குரு வந்து வக்ரமாக இருப்பார். இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை அதிபதி. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து தொந்தரவுகள் ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் என்பதை நிச்சயம் செய்வார். ஆக அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து இந்த குரு வந்து பாதங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதன் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது நுரையீரல் மற்றும் இதய சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து கேது பாத்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி வருகிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா இந்த கேது வந்து தொந்தரவுகளை கொடுப்பார். அதனால நீங்க நிச்சயம் பாத்தீங்கன்னா இருதயம் மற்றும் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இதுலதான் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ரிஷபராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா தொந்தரவுகள் அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கேது பாத்தீங்கன்னா அடுத்து ஒன்னரை வருட காலம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் இடத்துல இருப்பார். அதனால நிச்சயம் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல வந்து இந்த சனியினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக நீங்க இடுப்பு மற்றும் முதுகெலும்பு சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்து கவனமாக இருப்பது நல்லது. பெரும்பாலும் மிதுன ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா பேக் பெயின் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும்னு பாத்தீங்கன்னா கடக ராசினியர்கள் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாத்தீங்கன்னா வக்ரமாக உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்துல இந்த வக்ரமான குரு பாத்தீங்கன்னா நாலாம் இடமான ஆரோக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வக்ரமாக இருக்கிறார். அந்த சமயத்துல அவர் நோய் ஸ்தானமான ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே மாதிரி நாலாம் இடமான ஆரோக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்துல இந்த ஆரோக்கிய குறைபாட்டின் மூலமாக உங்களுக்கு உடல்ல நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இவர் பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கம் கெட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நோய்கள் அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து உறக்கத்துல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. பெரும்பாலும் இவர்களுக்கு டைஜஷன் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிறுநீரகத்துல வந்து ஸ்டோன் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கர்ப்பப்பையில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். ஆகையால இந்த தினத்துல வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனத்தோட இருப்பது நல்லது. அதோட குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். அதனால குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு மாத காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதிலும் முக்கியமாக உங்களுடைய உறக்கத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இதனால உங்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் என்பது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு மாத காலகட்டத்தில் இருக்கிறது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சனினாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலான சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பேக் பெயின் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இடுப்பு சம்பந்தமான தொந்தரவுகள், இஎன்டி சொல்லக்கூடிய கண் காது மூக்கு தொண்டைகள பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி. அவர் வந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருக்கு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல வந்து குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா பாதம் சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்துல குரு ஆனவர் பாத்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து வக்ரமாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆக கன்னி ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இடுப்பு, முதுகெலும்பு மற்றும் தொடை பகுதிகளில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். பாதங்களிலும் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி வந்து வக்ரமாக இருக்கிறார். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் பாதங்கள்ல வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். குருவினுடைய ஒன்பதாம் பார்வை நாலாம் வீட்டுல விழுந்தாலும் குருவானவர் வக்ர காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல வந்து தொந்தரவுகள் அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நேரத்துல மட்டும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு வேற இருக்கிறார். அந்த நேரத்துல குருவும் பாத்தீங்கன்னா வக்ரத்தினுடைய பார்வை வந்து இந்த ராகுவின் மேல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தொந்தரவுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய கணுக்கால்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நுரையீரல் சம்பந்தமான தொந்தரவுகளும் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசினியர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடத்துல இருக்கிற சனிக்கு பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி பேரு. ஆக சனி வந்து எப்போதெல்லாம் வக்ரமாக இருக்கிறாரோ அந்த சமயத்துல வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த அர்த்தாஷ்டம சனியானது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்ரமாக நாலாம் இடத்துல இருக்கிறார். அதனால அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் பாதம் மற்றும் முதுகெலும்பு இடுப்பு பகுதியில வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொடை பகுதிகளிலும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இஎன்டின்னு சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு, தொண்டை பகுதிகளிலும் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இந்த மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வை வந்து விழுகுது. அதனால நிச்சயம் வந்து இது சம்பந்தமான தொந்தரவுகள் பாத்தீங்கன்னா தனுசு ராசினியர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப உடல் நலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த குருவினுடைய வக்ர காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த வக்ர குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா ராகுவின் மேல விழுகும். அதனால நிச்சயமான கண் சம்பந்தமான பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா இந்த ராகு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த குருவினுடைய வக்ர காலகட்டமான நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல வந்து இந்த குரு வந்து நிச்சயம் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அந்த நேரத்துல வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் தோள்பட்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கழுத்து வலிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய சுகஸ்தான அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து நீச்சமாக இருக்கிறார். அதனால நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் என்பது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு மாத காலத்தில் நிச்சயம் இருக்கும். அடுத்து கும்ப ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து வக்ரமாக இருக்கிறாரோ அந்த சமயத்துல வந்து நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல புதன் வந்து எப்பெல்லாம் வக்ரமாக இருக்கிறாரோ அந்த நேரத்துல மட்டும் உடல் ஆரோக்கியத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் அதிக அளவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மற்ற நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு பாதிப்புகள் என்பது இல்லை. அடுத்து மீன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்து அதிபதியான புதன் மற்றும் எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா வக்ரமான காலகட்டத்துல மட்டும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருந்தா போதும். மற்ற நேரங்கள்ல பெரிதான அளவு பாதிப்புகள் என்பது இந்த இருவரும் ஏற்படுத்த மாட்டார். ஆனால் தற்போது ஏழரை சனியில ஜென்மச்சனியினுடைய பிடியில இருக்கீங்க. அதனால இந்த ஜென்மச்சனியினுடைய பிடியில இருக்கிறதுனால சனினாலையும் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து நிச்சயம் வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். இதனால நீங்க உங்களுடைய தலை மற்றும் முகங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் பாதங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கவனமாக இருக்க வேண்டும். இது பாத்தீங்கன்னா சனி வந்து ஜென்மச்சனியில இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. சனி எப்பொழுது உங்களுடைய ஜென்மத்தை விட்டு இந்த ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு போறாரோ அதன் பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.